Welcome to our channel. இன்னைக்கு சுவையான nandu gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, வெந்தயம், கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறலாம். கூடவே பச்சை மிளகாயை கீறி போட்டு வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வர நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன பிறகு இதோட நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளியை சேர்த்து வதக்கிக்கிறலாம். இந்த தக்காளி வதங்குற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நண்டுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கிறலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டு அதோட சோம்பு, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் மிளகு. என்னட்ட மிளகு இல்லை, அதனால் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதோட நம்ம மசாலாவை ஆட் பண்ணலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து கிளறி எடுத்துக்கிறலாம். இதோட பச்சை வாசனை போகிற வர இருக்கட்டும் அப்படியே. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இதோட பச்சை வாசனை போயிடும். இதிலிருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருந்த நண்டை இதில் போட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறோங்க. நண்டு எல்லாத்தையும் இதில் போட்டு நீங்கள் நல்லா கிளறி நண்டில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் நண்டில் நல்லா மசாலா இறங்கும். நல்லா கிளறி விட்டாச்சு. நண்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இதை இப்போது மூடி வச்சிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறோங்க. ஒரு 3-4 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி நல்லா கொதி விட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த நண்டு மசாலாவை இதில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா பெரட்டி எடுத்துக்கிறோங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் கழித்து பார்த்தா சுவையான nandu gravy ரெடி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.